ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்க்கலாமா? கார சேமியா வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கார சேமியா வந்து நம்ம எப்படி பண்ண போகிறோம்னா சிக்கன் போட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கார சேமியா வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து சும்மா வறுத்த சேமியானே எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ஆறு பழம், பூண்டு வந்து ஒரு பத்து, இஞ்சி கொஞ்சோன்னு, நாலு பெரிய வெங்காயம், இது மல்லி புதினா கொஞ்சம், உப்பு தேவையான அளவு, நெய், இது வந்து பட்டை கிராம்பு தூள், மிளகாத்தூள், இது வந்து தயிர் இரநூறு கிராம், இது வந்து நூறு கிராம் வந்து சிக்கனு. அதை வந்து குட்டி குட்டி பீஸாக போட்டிருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு வச்சுக்கலாம். சேமியா வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு நாலஞ்சு டீஸ்பூனுக்கு ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து இதுக்கு ஊற்றணும், அது ஒரு நாலு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு எப்படின்னா பிரியாணி மெத்தடே தான் உங்களுக்கு. இது பாஸ்மதி ரைஸ் போட்டு பண்ணுவோம்ல, அது மாதிரி இது வந்து சேமியா போட்டிருக்கோம், அவ்வளோதான். வெங்காயத்தை பிரியாணிக்கு நறுக்கிற மாதிரியே அப்படியே வந்து பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு அது நல்லா வந்து வதங்கணும். இது வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம இதுதான் நம்ம நிறையா பண்ணுவோம் உப்புமா மாதிரி. சிலருக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்காது. இதில் வெஜிடேபிளும் போட்டு செய்யலாம். இப்போ அது பச்சை மிளகாயும் இதில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து அந்த இது வரணும். நல்லா அந்த பாருங்க வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், மிளகாத்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் வச்சுருக்கேன், அதை நம்ம வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் கம்மியாக தேவைப்படுதுன்னா நீங்கள் இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் கம்மியாகவே போட்டுக்கலாம். கொத்தமல்லி வந்து சிறிதளவு போட்டிருக்கேன். அந்த இது வதங்குறதுக்கு ஒரு கைப்பிடி. இது புதினா அது மாதிரி கொஞ்சோன்று போட்டு நல்லா வந்து அதை வந்து வதக்கணும். எண்ணெயில் நீங்கள் வந்து இதை வதக்குனாதான் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து வதங்கும். இல்லாட்டி முழுசு முழுசாக கிடக்கும் அந்த கொத்தமல்லி புதினா எல்லாமே. அதனால தான் நம்ம வந்து எண்ணெயில் அதை போட்டு நல்லா வதக்குறோம். ஆனால் கையை விட்டுறாமல் நல்லா வதக்குனா தான் அது வந்து வதங்கும். அப்போ தான் வாய்க்கு வராது உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் வந்து வெறும் மஞ்சப்பொடி, உப்பு, மிளகாத்தூள் அப்படின்னு போட்டு கொஞ்சம் பெரட்டி வச்சுருக்கேன். அதை அப்படியே அதில் போட்டுருவோம். போட்டுட்டு அது ரெண்டு நிமிஷத்தில் சிக்கன் சிக்கன் இப்போ நிறையா தேவைப்படுது அப்படிங்கிறவங்க கால் கிலோ அரை கிலோ கூட போட்டுக்கலாம். எனக்கு நான் வந்து நூறு கிராம் போட்டிருக்கேன். அது வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருக்கும், நம்ம சிக்கன் போட்டால் தெரியாது மாதிரி. இப்போ வந்து தக்காளி அந்த பழத்தை ஃபுல்லாக போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து தக்காளியும் வதங்கணும். உங்களுக்கு உப்பு வந்து கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நல்லா வந்து வதக்கணும். அந்த தக்காளி வந்து நல்லா வந்து உங்களுக்கு வதங்கணும். வதங்கினாதான் வந்து அந்த புளிப்பெல்லாம் வரும். ஏன்னா நம்ம வந்து புளி ஊற்ற மாட்டோம், எலுமிச்சம்பழம் மாத்திரம்தான் ஊற்றுவோம். அதனால நம்மளுக்கு வந்து அது தேவைப்படும். இதை நல்லா வந்து இது பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இதுலேயே வந்து ஒரு ஏழு நிமிஷம் தான் சிக்கனு வெந்துடும். இப்போ நான் அந்த ஒரு கிலோ அளவு இப்போ இவ்வளோ எடுத்திருக்கேன். இது வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி வச்சுக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு சொல்லுவாங்க, நான் ஒன்றுக்கு ஒன்றரை வச்சுருக்கேன். இந்த இந்த அளவு தண்ணி இருக்குது. இந்த பாருங்கள், அதே அளவு தண்ணி வைக்கிறேன். ஒரு இது அது வச்சா போதும். ரொம்ப வச்சாலும் ஒரு மாதிரி பொழு பொழுன்னு வராது, கெட்டியாயிடும். நம்ம உப்புமாவுக்கு தண்ணி வைப்போம்ல ஒன்றுக்கு ரெண்டு, அது மாதிரி இஞ்சியை வந்து தனியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் தூக்கி ஊற்றிட்டேன். இஞ்சியெல்லாம் வந்து எண்ணெயிலேயே வதக்குனிங்கன்னா தான் நல்லா வந்து ஸ்பைசஸ் வாடை வரும். இஞ்சி உங்களுக்கு போட்டு பிடிக்குதுன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். முதையே போட்டனால போடல. இப்போ பட்டைக்கிராம்பு தூளும் உங்களுக்கு போட்டுட்டேன். நல்லா போட்டுட்டு கிண்டி விட்டுக்கணும். அடி பிடிச்சிடாம மாத்திரம் கிண்டணும். உங்களுக்கு கொஞ்ச நேரம் செய்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு, அப்புறம் செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாகும். இப்போ அந்த இரநூறு கிராம் தயிரையும் வந்து ஊற்றிடுறேன். நூற்ற நூறு கிராம் ஊற்றிருக்கேன், போதும். நூறு கிராம் இரநூறு கிராம் ஊற்றினா கூட நிறையா இருக்கும். நம்மளுக்கு கம்மியாக புளிப்பு ரொம்ப இருந்தாலும் அவ்வளோவா சாப்பிட முடியாது. ரொம்பையும் புளிப்பாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் உரப்பாக இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த தக்காளியை வந்து இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணு. இந்த பாருங்கள், சிக்கன் வெந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து நான் தண்ணி இருந்தால் ஒரு ஒரு கப் ஊற்றிடுறேன், அவ்வளோதான். ஒன்றுக்கு ஒன்று தண்ணி உங்களுக்கு. ஒரு ஒருத்தவங்க வறுக்க வறுத்த சேமியா இருந்தால் கொஞ்சம் கூட வைப்பாங்க. இது வந்து ஒன்றுக்கு ஒன்று தண்ணி வச்சாலே உங்களுக்கு வந்து இதாயிரும். இப்போ நான் தண்ணி சுட வச்சு ஊற்றுனதுனால உங்களுக்கு வந்து பச்சை தண்ணியும் ஊற்றிக்கலாம். நான் வந்து சீக்கிரம் ஆகணுங்கிறதுக்காக சூடு காட்டி ஊற்றினேன். இப்போ கொதிக்கையிலேயே வந்து அப்படியே நம்ம வந்து தூக்கி இந்த சேமியானை அப்படியே போட்டுடலாம். அவ்வளோதான் உங்களுக்கு. இது வந்து நம்ம வீட்டு ஸ்டைலில் கார சேமியா. இப்போ இதில் உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தாட்டி கொஞ்சம் போட்டுக்கோங்க, எனக்கு சரியாக இருக்குது. காரம் உப்பு எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ பாருங்கள், சரியாயிட்டு உங்களுக்கு. இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்தை மாத்திரம் மேலாப்பில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சரியாக இருக்கா? அவ்வளோதான்.
இப்படி தான் வந்து உங்களுக்கு பொழு பொழுன்னு இருந்துச்சுன்னா ஹாட் பாக்ஸில் வச்சு நீங்கள் வந்து சர்வ் பண்ணையில் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு கார சேமியா ரெடி. இப்போ லாஸ்ட்டில் இறக்க போக ஸ்டேஜில் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை கொட்டையை எடுத்துகிட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம். உங்கள் நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துருந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு இதை வந்து இது பண்ணுங்கள், கொடுங்க, நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாமல் இருக்காது. பட் இருந்த போதிலும் இப்போ பிகினின்ஸு சின்ன பசங்க இப்போல்லாம் இப்போ தான் சமையல் கற்றுக்கிறாதவங்களுக்காக தான் நான் வந்து இது போடுறேன். அதனால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். அந்த தண்ணி போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அப்படியே இது பண்ணிவிட்டு அடுப்பை அமர்த்திடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.